அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனம் அல் பக்கரால எண்பதாவது வசனம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ காலூ லன் தமஸனன் நாரு இல்லா ஐயாமம் மஅதூதா குல் அத்தஹதுதும் இன்தல்லாஹி அஹதன் ஃபலை யுஹ்லி ஃபல்லாஹு வஹ்தஹு அம் தகூலூன அலல்லாஹி மா லா தஅலமூன். ஒரு சில நாட்கள் தவிர எங்களை நரக நெருப்பு தீண்டாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்விடமிருந்து அப்படி ஏதேனும் உறுதிமொழி பெற்றீர்களா? அப்படியாயின் அல்லாஹ் தன் உறுதிமொழிக்கு மாற்றம் செய்யவே மாட்டான். அல்லது நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ் சொன்னதாக இட்டுக்கட்டி கூறுகின்றீர்களா என்று நபியே அந்த யூதர்களிடம் நீர் கேளும். இந்த வசனத்தில் யூதர்கள் நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டிருந்த ஒரு வாதத்தை எடுத்துரைத்து அதை மறுக்கின்றான் இறைவன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நாட்கள் தவிர நரகம் எங்களை தீண்டாது, அதுக்கப்புறம் நாங்கள் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போயிடுவோம்னு வாதிட்டு கொண்டிருந்தாங்க. இந்த செய்தி ஜூவிஸ் என்சைக்ளோபீடியாவில் அஞ்சில் ஐநூற்றி எண்பத்தி மூணாவது வசனமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. யூதர்களை நரக நெருப்பு தொடாது, அவர்கள் நரகத்திற்கு வந்தவுடனேயே தம் குற்றங்களை ஒப்புக்கொண்டு விடுவார்கள், பின்னர் கர்த்தரிடம் திரும்பி விடுவார்கள் அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் தான் உங்களை நரக நெருப்பு தீண்டும் அப்படின்னு அல்லாஹ் உங்களுக்கு உறுதிமொழி கொடுத்துருக்கானா, வாக்குறுதி கொடுத்துருக்கானா அப்படின்னு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லி யூதர்கள்ட்ட கேட்க சொல்கிறான். அப்படி அல்லாஹ் ஏதேனும் உறுதிமொழி கொடுத்துருந்தா அந்த உறுதிமொழியை அல்லாஹ் மீற மாட்டான். ஆனால் அப்படி எந்த உறுதிமொழியும் நான் கொடுக்கல அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அதனால தான் அல்லாஹ் நீங்கள் அறியாத ஒன்றை அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி கூறுறீர்களா அப்படின்னு அந்த வசனத்திலேயே கேட்குறான். விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, இந்த உலகம் ஏழாயிரம் ஆண்டுகள் வரை நிலைத்து நிற்கும். அவற்றில் ஒவ்வொரு ஆயிரம் ஆண்டுகளுக்கும் ஒரு நாள் வீதம் மொத்தம் ஏழு நாட்கள் மட்டுமே நாங்கள் நரகத்தில் தண்டனை அனுபவிப்போம். அவைகள்தான் விரல் விட்டு எண்ணப்படும் ஏழு நாட்கள் அப்படின்னு யூதர்கள் சொல்லி கொண்டிருக்காங்கன்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க விளக்கம் கூறுறாங்க. ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முறை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யூதர்கள் வாக்குவாதம் செய்தனர். நாங்கள் நாற்பது நாட்களை தவிர மற்ற நாட்களில் நரகத்தில் இருக்க மாட்டோம். எங்களுக்கு பிறகு வேறொரு சமுதாயத்தார், அதாவது முகமதும் அவருடைய தோழர்களும் அதில் நுழைவார்கள் என்று கூறினார்கள். உடனே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கையால் அவர்களின் தலைக்கு மேல் சுட்டிக்காட்டி, இல்லை இல்லை, நீங்கள் தான் நரகத்திற்கு செல்வீர்கள், அங்கே நிரந்தரமாக தங்குவீர்கள், உங்களுக்கு பின்னால் அதில் வேறு யாரும் நுழைய மாட்டார்கள் என்று கூறினார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டில் கைபர் வெற்றி கொள்ளப்பட்ட போது அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷம் கலந்த ஆட்டிறைச்சி அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. விஷம் கலந்த செய்தியை தெரிந்து கொண்ட அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்காக இந்த பகுதியில் உள்ள யூதர்களை நீங்கள் ஒன்று திரட்டுங்கள் என்று கூறினார்கள். அவ்வாறே அவர்கள் அழைத்து வரப்பட்டனர். அவர்களிடம் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய தந்தை யார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், எங்களின் தந்தை இன்ன மனிதர் என்று பதிலளித்தனர்.
உடனே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பொய், மாறாக உங்களின் தந்தை இன்ன மனிதர்தான் என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள், நீங்கள் சொல்வது உண்மையே, நன்மையே என்றனர். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் ஒரு விஷயம் குறித்து உங்களிடம் கேட்டால் அதை பற்றி என்னிடம் நீங்கள் உண்மை சொல்வீர்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க, ஆம், உண்மை சொல்வோம் அபுல் காசிம் அவர்களே அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பொய் சொன்னோம் அப்படின்னா எங்களுடைய தந்தை விஷயத்தில் நாங்கள் பொய் சொன்னது நீங்கள் கண்டுபிடிச்சது போல இதையும் கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகவாசிகள் யார் என்று அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், நாங்கள் அந்த நரகத்தில் கொஞ்ச நாட்களே இருப்போம், பிறகு எங்களுக்கு பின்னர் நீங்கள் அனைவரும் அதில் இருப்பீர்கள் என்று பதில் கூறினார்கள். அதற்கு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீங்கள் இழிவடைவீர்கள், அல்லாஹின் மீது சத்தியமாக உங்களுக்கு பிறகு ஒருபோதும் நாங்கள் நரகத்தில் நுழைய மாட்டோம் என்று கூறினார்கள். அதுக்கப்புறம் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் இன்னும் ஒரு விஷயத்தை பற்றி உங்களிடம் கேட்டால் என்னிடம் அது குறித்து நீங்கள் உண்மை சொல்வீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், ஆம், சொல்கின்றோம் அபுல் காசிம் அவர்கள் என்றனர். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, இந்த ஆட்டிறைச்சியில் நீங்கள் நஞ்சை கலந்தீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், ஆம், கலந்தோம் என்றனர். அவ்வாறு செய்ய காரணம் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. அதுக்கு அவங்க, நீங்கள் பொய்யராக இருந்து இந்த நஞ்சின் மூலம் இறந்தால் நாங்கள் மன அமைதி அடைவோம், நீங்கள் உண்மையில் இறை தூதராக இருந்து விட்டால் இது உங்களுக்கு தீங்கு அளிக்காது என்ற எண்ணம் தான் அதற்கு காரணம் அப்படின்னு பதிலளிச்சாங்க. இந்த செய்தி சஹீஹுல் புகாரி தமிழாக்கத்தில் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்பது, நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குர்ஆன் வசனத்தோடு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.